அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஹில்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, கோடை வெயிலும் கொழுந்து விட்டு எரியும் நரகமும் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து அதன் அடிப்படையில் நம்மளுடைய அமல்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு அடிக்கக்கூடிய வெயிலை பொறுத்தளவுக்கு இப்படி ஒரு வெயில் இதற்கு முன்னாடியெல்லாம் வந்திருக்குதா என்பது போன்ற எண்ணத்தோடையே ஒவ்வொரு வருடமும் நாம் என்ன செய்கிறோம், கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். இந்த வெயிலிலிருந்து நாம் ஏதாவது ஒரு படிப்பினை பெற்றிருக்கிறோமா? இந்த வெயிலை நம்மளால் தாங்க முடியவில்லையே. எப்படியாப்பட்ட வெயில் என்றால் பூமியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த வெயில் வெறும் நாற்பது டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி இந்த பூமியில விழக்கூடிய இந்த வெயில் நம்மளால் தாங்க முடியவில்லையே, நம்மளால் ஜீரணிக்க முடியவில்லையே. இதிலிருந்து தப்பிப்பதற்கு எத்தனையோ வழிகளை நாம தேடிக்கொண்டிருக்கிறோமே. இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து, இந்த வெயிலின் கொடுமையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காக எத்தனையோ வழிமுறைகளை கண்டு கொண்டிருக்கிறோமே. வெயில்ல கொஞ்ச தூரம் பிரயாணம் பண்ண நிலைமை ஏற்படுமேயானால் எங்கேயாவது போற வழியில ஜூஸ் கடை இருக்கிறதா, சர்பத்து கடை இருக்கிறதா என்று தேடி அலையக்கூடிய, எங்கேயாவது ஒரு மரத்தினுடைய நிழல் கிளைத்து விடாதா, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு எண்ணக்கூடிய, நிழல்லையே இருந்தாலும் அதையே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நாம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. முஸ்லிம்களாகிய நாம் இந்த வெயிலினுடைய அந்த உச்சகட்டம், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு ஒரு போதனையாக, இந்த மக்களை எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கையாக எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு இதனுடைய நிலைமை என்ன என்பதை பார்ப்போம். கடுமையான வெயிலின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை தாமதப்படுத்துவார்கள். அந்த வெயிலை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் நரகத்தினுடைய வெப்ப காற்று, இந்த வெப்பம் என்பது, வெப்பை என்பது நரகத்தினுடைய வெப்ப காற்று என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நரகத்தினுடைய அந்த கோரத்தை சொல்லக்கூடிய நேரத்தில், நீ வருஷத்துக்கு ஒரு தடவை மூச்சு விடு, ரெண்டு தடவை மூச்சு விடு, ஆறு மாசத்துக்கு ஒருக்க மூச்சு விட்டுக்க. கடுமையான வெப்பமும் நரகத்தினுடைய வெளிப்பாடுதான், கடுமையான குளிரும் நரகத்தினுடைய வெளிப்பாடுதான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. அதுபோக சாதாரண காய்ச்சலை கூட அந்த நரக நெருப்போட ஒப்பிடுறாங்க. காய்ச்சல் என்பதும் நரகத்தினுடைய வெப்பத்தினுடைய ஒரு பகுதி தான். ஏன்னா அந்த நூறு டிகிரியை தாண்டி ஃபாரன் ஹீட்டை தாண்டி விட்டாலே மனித உடம்பு அன்கான்சியஸா போயிடும், அன்கண்டிஷனா போயிடும், செயலிழக்க செய்துவிடும். நூறை தாண்டி நூத்தி ரெண்டுலாம் போயிட்டா தண்ணியை கட்டினாதான், நெத்தியில தண்ணியை கட்டினாதான், சூட்டை தணிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்ப நான் நார்மலாக மனிதன் தாங்கக்கூடிய வெப்பநிலை என்பது தொண்ணூத்தி எட்டு ஃபாரன் ஹீட், அந்த அளவுக்கு தான் மனித உடல் தாங்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த பூமியில உழுகக்கூடிய சூரியனுடைய வெப்பம் நாற்பது நாற்பத்தஞ்சை தாண்டி விட்டால் கருகக்கூடிய, நிலை கொள்ள முடியாத அளவுக்கு மனிதன் சுருண்டு விழக்கூடிய அளவுக்கு போய்விடுகின்றான். அப்ப இப்படியான அந்த வெயிலினுடைய தாக்கம், அதுபோக காசு போன வசதி இருக்கக்கூடியவர்கள் கொடைக்கானல், குற்றாலம், அதாவது ஊட்டி போன்ற உல்லாச தலங்களுக்கு செல்லக்கூடிய, சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணங்க நடந்தது. அதுல உரையாட்டி கொண்டிருக்கும் போது உள்ள வெளியில இருந்து ஒரு ஆள் ஓடி வர்றாரு. ரொம்ப வெக்கையா இருக்குது, சீக்கிரமா பயானம் முடியுங்க, நிக்க முடியல, தாங்க முடியல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பு அதை ஜீரணிக்கவில்லை. சாதாரண ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸை நம்மளால தாங்க முடியவில்லை. நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வரக்கூடிய சூரியனுடைய வெப்பத்தை, சூரியனுடைய மேற்பரப்புல இருக்கக்கூடிய வெப்பம் எவ்வளவு தெரியுமா? ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அதனுடைய மையத்தில் இருக்கக்கூடிய வெப்பம் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சம் டிகிரி செல்சியஸ். அப்ப இதனுடைய வெப்பமே எப்படி இருக்கும்? சூரியனுடைய அந்த அணு சூரிய உலைக்குள் அப்படி ஒரு மனிதனை தூக்கி போட்டா என்ன நிலைமைக்கு ஆளாகுவான், என்ன கெதிக்கு ஆளாகுவான்? சாதாரண ஒரு தண்ணி கொதிக்க வேண்டும் என்றால் நூறு டிகிரி செல்சியஸ் போதும். கொதிச்சு தன்னால என்ன செஞ்சிடும், ஆவியாயிரும். ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ்ல இரும்பும் திராவகமாக திரவமாக மாறக்கூடிய அளவுக்கு வெப்பத்தினுடைய அளவு இருக்கிறது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய வெப்பத்தை சொல்லக்கூடிய நேரத்துல, நீங்கள் பயன் இந்த உலகத்துல நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு என்பது, வெப்பம் என்பது நரக நெருப்புல வந்து எனது எழுபதுல ஒரு பகுதின்றாங்க. அப்ப இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு கடுமையான வெப்பங்களால் நிறைந்தது நரகம் என்பது. இந்த நரகத்தினுடைய அந்த கொடூரம் இருக்கா இல்லையா? நரகத்திற்கு போறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த அமளி துமளிகளும் அந்த கருண கொடூரங்களும் அதை ஒரு மனுஷன் சிந்தித்தாலே அதிலிருந்து என்ன தீர்வு நம்ம அடைய வேண்டும். இன்னைக்கு நம்ம அடிக்கக்கூடிய வெயில்ல எப்படியாவது நம்மளை பாதுகாக்கணும்னு விரும்புறோமா இல்லையா? ஒரு ஃபேனையாவது போட்டுறணும், அல்லது கொஞ்சம் வசதி இருந்தா ஒரு ஏசியாவது இருந்துடணும் என்றெல்லாம் எண்ணக்கூடிய நாம் அந்த மறுமை நாளிலே மகசர் பெருவெளியிலே அந்த அமளி துமளிகள் நடக்கக்கூடிய அந்த நாளிலே ஐம்பதனாயிரம் வருஷத்திற்கு சமமான அந்த நாளிலே நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும், அந்த வெப்பத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுவே சாதாரணமான வெப்பம் கிடையாது. இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டிகிரி அது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியன் நாளைக்கு மகசர் பெருவெளியில ஒரு கிலோமீட்டர்ல வந்து நிப்பாட்டப்படும், ஒரு மைல் தூரத்துல கொண்டு வந்து நிப்பாட்டப்படும். அதனுடைய வெப்பம் எப்படியாக இருக்கும்? வெட்டவெளி பொட்டலாக செம்பு தரைகளாக பூமிகள் மாற்றப்பட்டு அதன் மீது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் வாழ்ந்த அத்தனை மனிதர்களும் ஒன்றாக எழுப்பப்பட்டு ஒன்றாக நிற்பப்பட்டு ஜன திரள்களின் மூலமாக மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய அளவுக்கு, அதுபோக என்ன செய்வது என்று அறியாத அளவுக்கு ஒவ்வொருத்தரும் தாறுமாறாக அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கிறதே, அந்த நேரம் ரொம்ப கொடுமையான ஒரு நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் அனைவரும் ஒரே நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு நாள்னா இருபத்தி நாலு மணி நேரம் கொண்ட ஒரு நாள் இல்ல. கம்சீன அல்ப சனத்தி மிம்மா தவுத்தூன், ஐம்பதனாயிரம் வருஷத்திற்கு சமமான அந்த ஒரு நாள். அப்ப ஐம்பதனாயிரம் வருஷம் நம்ம கணக்கிடக்கூடிய ஐம்பதனாயிரம் வருஷம் நிற்க வேண்டும். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை ஐம்பதோ அறுபதோ அதை தாண்டுதோ தாண்டலையோ தெரியாது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய அதிகபட்சம் அறுபதை தாண்டிட்டா எப்படா டேட்டு அப்படிங்கிற அளவுக்கு போயிருது.
இப்படியாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஐம்பதனாயிரம் வருஷம் என்றால் அனைவரும் நின்றாக வேண்டும். யார் எங்கேயும் ஓட முடியாது, ஒளிய முடியாது, எங்கேயும் யாரையும் தப்ப முடியாது. அப்படியான ஒரு நேரத்தில் அல்லாஹ் ஒவ்வொருத்தரையும் தன்னந்தனியாக விசாரிப்பானே. அந்த சூரியன் ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டு அவனவன் செய்த பாவத்திற்கு ஏற்ப வேர்வை வழிந்தோடி கொண்டு அவனுடைய கரண்ட காலுக்கு சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு கணுக்காலுக்கு இருக்கும், சில பேருக்கு முழங்காலுக்கு இருக்கும், சில பேருக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில பேர் தத்தளித்து கொண்டிருப்பார்களே. அந்த மாதிரியான ஒரு நேரம். தாய் மகனை விட்டு ஓடுவான், மகன் தந்தையை விட்டு ஓடுவான், நண்பன் நண்பனை விட்டு ஓடுவான், கணவன் மனைவியை விட்டு ஓடுவான், மனைவி கணவனை விட்டு ஓடுவான். நாம தப்பிக்கணும், நாம காப்பாற்றப்படணும், நாம சொர்க்கம் போகணும் என்று அந்த நேரத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தும் எந்த பயனும் கிடையாது. இந்த வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே அதற்குண்டான சரியான தீர்வை நாம காணவில்லை என்றால், அதற்குண்டான சரியான வழிமுறையை நாம் அடைந்து கொள்ளவில்லை என்றால், நாளைக்கு அங்கு போய் நின்று எதுவும் செய்ய முடியாது. அங்க வந்து என்ன செய்ய, காசு பணத்தை கொடுத்து தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு காசு பணம் விளையாடும். அரசியல்வாதிகள் காசு பணம் படைபலம் இருந்த இருக்குமே ஆனால் என்ன செஞ்சாலும் தப்பிச்சு வெளியே வந்துடலாம். அதற்கெல்லாம் பெரிய பெரிய லாயர் இருக்கிறாங்க. நீதி நீதிபதியை விலைக்கு வாங்க முடியாது, அவருக்கும் சில விலைகள் இருக்கிறது. நம்மள்ட்ட அந்த காசு பத்தாம இருக்கும். காசு கொடுக்க வேண்டியதை கொடுத்தோம்னா எல்லா நீதியும் மாறு தாறுமாறாக சொல்லப்படும். இன்னைக்கு அரசாங்கம் நீதிபதிகளையும் கையில வைத்துக் கொண்டு எத்தனையோ தீர்ப்புகளை வாங்கி விடுகிறார்கள். எத்தனையோ கூட்டு பலாத்காரம், கூட்டு கொலைகள், எத்தனையோ நடந்த கொலைகளை எல்லாம் இல்லாமலாக்கி அவர்கள் அந்த நாட்டில பிரதமர்களாக, இந்த நாட்டினுடைய மந்திரிகளாக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நாட்டுல வந்து காசு பணம் பலம் படைபலம் இருக்குமேயானால் எதுலையும் தப்பிச்சிடலாம். ஆனா நாளைக்கு என்ன இருந்தாலும் தப்பிக்க முடியாது. நரகத்தினுடைய வேதனையை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக குறைந்த வேதனை ஒருத்தனுக்கு கொடுக்கப்படும். அவனை நோக்கி அல்லாஹ் கேட்கிறான், இந்த பூமி முழுவதும் உனக்கு தங்கமாக இருந்து அது ஈடாக கொடுத்து நீ தப்பிக்க விரும்பு தப்பிக்க முடியும் என்றால் தப்பிக்க நீ ரெடியா இருப்பியா? ஆமா அல்லாஹ். ஆனா சாத்தியம் கிடையாது, அது முடியாது. இன்னைக்கு நம்ம ஒரு ரூபாயை செலவழிக்க நம்ம மறுக்கிறோம், நூறு ரூபாயை கொடுக்கறதுக்கு தயங்குறோம். பூமி முழுவதும் தங்கமாக, பூமி இந்த பூமியினுடைய உருண்டை இருக்கா இல்லையா, மண்ணாலான மலைகளாலான உருண்டை இருக்கா இல்லையா, அது முழுக்க தங்கமாக இருந்து அது ஈடாக கொடுத்து நம்ம தப்பிக்க முற்படுவோமேயானால் தப்பிக்க முடியாது, அது வேலைக்கு ஆகாது. அப்ப இந்த உலகத்தை நம்ம என்ன செய்யணும், சரியான முறையில நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தாகம் எடுக்குதா இல்லையா, வேர்த்து ஓடுதா இல்லையா, சும்மா ஓடுது தண்ணியா. தண்ணி நம்ம உடம்புல எங்கதான் இருந்து போட்டு தண்ணி வருது இல்லை, போட்டு தண்ணி நம்ம உடம்புல தானே இருந்துச்சு, இருக்குதா, இதுக்கு முன்னாடி வரலையே. ஒரு பக்கத்துல ஓடிட்டு ஒரு பக்கத்துல லாக் ஆயிருது, ஒரு பக்கத்துல வரமாட்டேங்குது. எந்த பக்கத்துல வரணுமோ அந்த பக்கத்துல வரமாட்டேங்குது, எல்லா பக்கத்துலயும் திறந்து ஓடுது. பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான அந்த மே மாதம் என்பது நமக்கு ஒரு எச்சரிக்கை, நரகத்தை பற்றி உண்டான சிந்தனைகளை நமக்கு தூண்டுவதற்குண்டான ஒரு எச்சரிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து ஒரு போர், அந்த போர் வந்து கடுமையான வெயில். இன்னைக்கு நம்ம நாட்டில் அடிக்கக்கூடிய வெயிலை நம்மளால தாங்க முடியல. பாலைவனத்தில் அடிக்கக்கூடிய வெயில் இதை விட கடுமையா இருக்கும், இதை விட கொடுமையாக இருக்கும், இதை விட உக்கிரமமாக இருக்கும். தொழுகவே முடியாது. லுகர் தொழுகை இதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமதப்படுத்துவார்கள். பள்ளியில் நின்று தொழுக முடியாது. அது போக என்னது, எல்லாம் கீத்து கொட்டகை தான், எல்லாம் நிழல் தான். நிழலாக இருந்தாலும் உள்ள இருக்க முடியாது.
வெயிலின் காரணமாக, அந்த வெயிலின் வெப்பத்தின் காரணமாக லுகர் தொழுகை ரசூலுல்லாஹ் தாமதப்படுத்துவார்கள். ஏன்? அவ்வளவு வெயிலா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரத்துல போர் கடமையாகுது, யுத்தம் கடமையாகுது. அப்ப சில முனாஃபிக்குகள் பேசிக் கொள்றாங்க, இந்த யுத்தம் என்பது இந்த வெயில்ல தான் கடமையாகணுமா, இந்த வெப்பத்துல தான் கடமையாகணுமா, ஒரு குளிர் நேரத்துல அந்த மாதிரியாக இருந்தா பிரச்சனை இல்லையா, அது ஒரு ஜாலியா போயிருமா இல்லையா? உடம்பா போருக்கு போறது ஒரு பக்கம், நம்ம உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான கடுமையான வெயில்ல இந்த மாதிரியாக போர் கடமையாக்கப்பட வேண்டுமா என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஒரு வசனத்தை அருள்றான். குல், நபியை நீங்க சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அசத்து ஹர்ரா, நரகத்தினுடைய வெப்பம் இதை விட கடுமையானது, இதை விட கொடுமையானது, தாங்கிக் கொள்ள முடியாது, ஜீரணிக்க முடியாது. வெறும் வெயில்ல ஒரு மணி நேரம் நம்மளால இப்ப நிக்க முடியுமாண்டா முடியாது. சூரியனை பார்க்க முடியுமாண்டா முடியாது. ஒரு நெருப்பு கங்கு நம்ம கையில விழுந்தா தாங்க முடியுமாண்டா முடியாது. அப்ப இப்படி என்னது, சாதாரண ஒரு எலும்பும் சதையும் கொண்ட ஒரு மனிதனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெப்பம் நூறு டிகிரி நம்ம மேல படல, நூறு டிகிரிலாம் வந்தா கருகி போயிரும், எரிஞ்சு போயிரும். ஒரு மனிதன் இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நரகத்தினுடைய வெப்பம் வந்து இந்த உலகத்தினுடைய வெப்பத்தை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு பெருசுன்னு சொல்றீங்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெப்பமே போதும் தானே? ஒரு மனுஷனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு, வேதனை கொடுப்பதற்கு போதும் தானே? நம்ம பார்க்குற மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், ஒரு ஃபயர் ஆகிட்டா என்ன செஞ்சு உடம்பெல்லாம் கருகி போயிடும். கரவுனா மேல உள்ள தோள்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும், கலண்டு விழுந்துரும். கலண்டு விழுந்துட்டா உயிரோட இருந்தா கூட வேதனை உணர முடியாது. ஏன்னா தோல்ல இருக்க தோல்ல தான் வேதனையை உணரக்கூடிய நரம்புகள் இருக்கிறது. நம்ம பார்க்கலாம், ஆஸ்பத்திரியில் அந்த மாதிரியான ஆளுக்கு இருந்தா என்ன செய்வாங்க, உயிரோட இருப்பாங்க, சும்மா படுத்து கிடப்பாங்க, அல்லது எரிஞ்சு கறிக்கட்டையா இறந்து போயிடுவாங்க. இப்படியான சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். முடிஞ்சு போச்சா இல்லையா? அப்ப கதையை முடிப்பதற்கு, ஒரு ஆளை தண்டனை கொடுப்பதற்கு, வேதனை செய்வதற்கு இந்த உலகத்தினுடைய வெப்பமே போதுமானது. ஏன் அல்லாஹ் அவ்வளவு வச்சிருக்கிறான், ஏன் இதை விட கடுமையா வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த உலகத்தினுடைய வெப்பமே நமக்கு தாங்க முடியவில்லை என்றால், ஜீரணிக்க முடியவில்லை என்றால், ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், அப்ப நரகத்தினுடைய வெப்பம் எப்படியாப்பட்டதாக இருக்கும், அதனுடைய அந்த கொடுமை எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பதை நம்ம என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும். அப்ப இந்த நர இந்த மே மாதம் என்பது நமக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு வந்து நம்ம மறுமையை பற்றி உண்டான சிந்தனை, நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டிய ஒரு சிந்தனை நமக்கு வரணும். இந்த உலகத்துல ஏதோ தான் தோன்றித்தனமா வந்தோம், போனோம், வாழ்ந்தோம், உண்டோம், தின்னோம், இறந்தோம் அப்படி இருந்துடக்கூடாது. அதற்காக நம்ம படைக்கப்படவே இல்லை. நம்ம இஷ்டத்திற்கு வாழ்வதற்கு படைக்கப்படலை, ஒரு லட்சியத்திற்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு மறுமை என்ற அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். வீணுக்காக அல்லாஹ் படைக்கல, நம்மளை விளையாட்டுக்காக அல்லாஹ் படைக்கல. சில பேர் பிள்ளை பெறுவாங்களா, வருஷத்துக்கு பிள்ளைய பெறுவாங்க. ஏன்னு கேட்டா எதுக்குன்னா ஒண்ணும் தெரியாது. காரணம் எல்லாம் என்ன செய்வாங்க, சில பேர் லட்சியத்தோட ரெண்டு போதும் மூணு போதும் அப்படின்னு இருக்கவும் இருக்கிறாங்க. ஊர்ல எல்லாம் அந்த காலத்துல ஆலிம் சாக்கெல்லாம் இருந்தாங்களா, எத்தனை பிள்ளை கேட்டா எட்டு புள்ள, ஒன்பது புள்ள, பத்து புள்ள.
அப்படி என்ன செய்வாங்க, பெத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப லட்சியம் இல்லாமல் இலக்கு இல்லாமல் வாழ முடியாது. இலக்கோட தான் நம்ம வாழணும். நம்முடைய இலக்கு என்னவென்றால் இந்த உலகத்தில் இறைவனுடைய அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு, இறை வேதத்திற்கு கட்டுப்பட்டு, இறை தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். மறுமையில அப்பதான் வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதமா போயிடும். இந்த உலகத்துல நம்ம தப்பிப்பதற்கு, வெயிலிருந்து இருந்து தப்பிப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் தேடுற மாதிரி அந்த மகசர் பெருவெளியில தப்பிக்க வேண்டும் என்றால் அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. இப்ப நம்ம கடுமையான வெயிலா இருந்தா ஒரு நிழலை தேடுறோம். நம்ம சூட்டை தணிப்பதற்காக என்ன செய்யறோம், ஆறு குளங்கள் போன்ற இடங்கள்ல குளிச்சு சூட்டை தணிச்சுக்கிறோம். அல்லது ஒரு இளநீர் ஜூஸ் இதை மாதிரி குடிச்சு தணிச்சுக்கிறோம். வீட்டுல ஃபேனு ஏசி இதை போட்டு நம்ம சூட்டை தணிச்சுக்கிறோம். கொஞ்சம் வசதி வாய்ப்பா இருந்தா ஊட்டி கொடைக்கானல் அப்படி போய் சூட்டை தணிச்சுக்கிறோம். இப்ப சரிமா இல்லையா? உடம்பு சூட்டை தணிப்பதற்காக, அந்த வெப்பத்தை போக்குவதற்காக எத்தனையோ வழிமுறையில கையாளுறோம். ஆனா நாளைக்கு அந்த மகசர் பெருவெளியில நிற்கக்கூடிய அந்த நேரத்துல நாம அந்த வெயிலினுடைய கொடுமையிலிருந்து, அந்த வெப்பத்தின் கொடுமையிலிருந்து, ஐம்பதனாயிரம் வருஷத்திற்கு சமமான அந்த கொடுமையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில வழிமுறையை சொல்லி தராங்க. சபுஅத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபிலில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த நிழலை தவிர வேற எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாள். இன்னைக்கு எங்கேயாவது மரம் செடி கொடிகள் இருக்கிறது, பாலைவனத்துல அதுவும் இருக்காது, நம்ம ஏரியாக்கள்ல இருக்குது. சுத்தி முத்தி வேப்ப மரம், அந்த மரம், மாமரம், எத்தனையோ மரங்கள், தோட்டங்கள், துறவுகள் அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனா நாளைக்கு அந்த மகசர் பெருவெளி என்பது வெட்ட வெளி பொட்டல். சொர்க்கம் என்பது தனியா இருக்குது, அதுல என்னது வெறும் பூஞ்சோலைகள் தான். நரகம் என்பது தனியா இருக்கிறது, அது வெறும் நெருப்பு தான். எல்லாமே நெருப்பு தான். உணவும் நெருப்பு, பாயும் நெருப்பு, போர்வையும் நெருப்பு, எல்லாமே நெருப்பு தான். அது ஒரு பக்கம் தனியா இருக்குது. அதுக்கு முன்னாடி மகசர் என்ற அந்த பெருவெளி விசாரணை மன்றம், நியாய தீர்ப்பு நாள், அது ஒண்ணு இருக்கிறது. சூரியனை கொண்டு வந்து ஒரு கிலோமீட்டர் ஒரு மைல் தூரத்துல கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டு அவனை விசாரிக்கப்படும். இந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு வகையினருக்கு அல்லாஹ் அரசுக்கு கீழே நிழல் கொடுக்கிறான். எப்படி நம்ம பள்ளிவாசல் உள்ளாக்க வந்து உட்கார்றதுக்கு வெளியே உட்கார்றதுக்குள்ள வித்தியாசம் தெரிகிறதோ அது மாதிரி பள்ளிவாசலுக்கு வெளியே இருந்தா நிழலாக இருந்தாலும் என்னது வெப்பம், வெக்கை, மனிதர் ஜன திரள் இருக்கும் போது மூச்சு திணறல் இதெல்லாம் வரும். ஒரு ஏசி அறைக்குள்ள உட்கார வச்சு விசாரிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு நிலைமை என்பது அந்த மகசர் பெருவெளியில் அல்லாஹ் ஒரு ஏழு வகையினர் கொடுக்கிறான். நீதியாக ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு அரசன், அவனுக்கு அல்லாஹ் அந்த இதை கொடுக்கிறான். மனிதர்களுக்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நீதியாக நேர்மையாக ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு அரசன். அதே மாதிரி பள்ளிவாசலோடு தொடர்புடைய ஒரு இளைஞன், அதே மாதிரி ஒரு பெண் தவறான வழியில தன்னை அழைக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், இப்படியாக ஏழு வகையினருக்கு. அதே மாதிரி வலது கரத்தால் செய்யக்கூடிய தர்மம் இடது கரத்துக்கு தெரியாமல் செய்யக்கூடிய மனிதர், தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி அழக்கூடிய ஒரு மனிதர், இப்படியாக இளமையை வந்து எனது இறை வணக்கத்திலேயே ஊறி திளைத்த இளைஞர், இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஏழு பேரை சொல்றாங்க. இதுல எதுலையாவது ஒரு கேட்டகரியில வந்துடணும்.
இதுல எதுலையாவது நம்ம இருந்துடணும். இப்ப வயசு போனவங்க வந்து சில இதுல வர முடியாது. ஆனா இப்ப இளைஞரா இருக்கக்கூடிய என்னது, இறை வழி வழிபாட்டுல ஊறி திளைத்த இளைஞர்னு சொல்றாங்க, அதுல நம்ம வந்துடலாம். பள்ளிவாசோட உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டவர், அதுல நம்ம வந்துடலாம். இப்படி எதுலையாவது உள்ள வயது முதிர்ந்தவர்களா இருந்தாலும் மத்த மத்த கேட்டகரிகள் மத்த எதுலையாவது உள்ள வந்து சேர்ந்து நம்ம மறுமையில அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே போயிடணும். அப்படியான ஒரு சிந்தனை இருக்கணும். அதற்கு என்ன செய்யணும்னா அந்த உலகத்துல அதற்காக பாடுபடணும், அதற்காக உழைக்கணும். வீடு வாசல் கட்டுவதற்கு, தோட்டம் துறவு வாங்குறதுக்கு, நல்லா பங்களா கட்டுவதற்கு, குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு முயற்சிகள் செய்யறோம். அதற்காக எவ்வளவு என்ன செய்யறோம், உழைக்கிறோம். நம்ம நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் உழைக்கிறோமா இல்லையா? அப்ப நாளைக்கு மறுமையில நல்லா இருக்க வேண்டும் என்றால் அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக சில மணிகளை ஒதுக்க வேண்டும், மணித்தியாலங்களை ஒதுக்க வேண்டும். அப்பதான் மறுமையில நல்லா இருக்க முடியும். அல்லாஹ் விடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன தெரியுமா? யாயு உள்ளதீன ஆமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுசிக்கும் வஹலீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் விடுக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் விடுக்கக்கூடிய எச்சரிக்கையில பெரும்பாலான எச்சரிக்கை என்னன்னா அந்த நரகத்தை பத்தி தான் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த உலகத்துல வெப்பம் என்பது நம்ம பார்க்கிறோம் நம்ம, அது போக மனிதர்களை கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தா கொள்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடியது என்ன? எல்லாமே நெருப்பு தான். அணுகுண்டுங்கிறது என்ன? அதுல இருந்து என்ன வரும்? ஜில்லுன்னு தண்ணியா வரும், ஏசியை போட்ட மாதிரி காத்தா வரும், அனல் தான் எல்லாமே. அதனுடைய வெப்பத்தினுடைய டிகிரி கிட்டத்தட்ட பத்தாயிரம் டிகிரி செல்சியஸ் அணுகுண்டு விழுந்துச்சுண்டா. அப்ப வெப்பம் தான் எல்லாமே. துப்பாக்கியிலிருந்து வரக்கூடியது, தோட்ட பீரங்கிலிருந்து வரக்கூடியது, மேல இருந்து போடக்கூடிய ஏவுகணைகள் எல்லாமே என்னது? எல்லாமே நெருப்பு தான். நெருப்பால தான் அழிக்க முடியும், நெருப்பால தான் கருக செய்ய முடியும். அப்ப அப்படிங்கிற அடிப்படையில உலகத்துல எதிரிகளுக்கு எதிரிகளை அழிப்பதாக இருந்தாலும், நாட்டுக்கு நாட்டு யுத்தமாக இருந்தாலும் எல்லாமே என்னது? நெருப்பாலான குண்டுகள் தான், நெருப்பு தான். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் அபாபீல் என்ற பறவை அனுப்புனானா இல்லையா? அதிலிருந்து விழுந்தது நெருப்பு தான். மென்று தின்னப்பட்ட வைக்கோல்கள் போல அந்த யானைகள் ஆனதுன்னு சொல்றானே, சூடேற்றப்பட்ட கற்களை தான் கொண்டு வந்தது. அதன் அலகுகளையும் கால்களையும் சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு வந்து அதன் மீது போட்டது. மென்று தின்னப்பட்ட வைக்கோல்கள் போல ஆனது. பாக்குறோமா இல்லையா? அப்ப எல்லாம் வெப்பத்தின் மூலமாக நெருப்பு தான் மனிதனை அழிக்கிறதுல ஆக கொடுமையான ஒரு வேதனை. இதைத்தான் அல்லாஹ் மறுமையில வச்சிருக்கிறான். நிரந்தர நரகம் என்று சென்று விடுவார்களே ஆனால் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும், அல்லது நரகத்திற்கு போயிட்டு தான் சொர்க்கம் வர வேண்டும், அவர்களையும் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ஆக குறைந்த தண்டனையே தாங்க முடியாது, ஆக குறைந்த வேதனையவே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தை பொறுத்த அளவுக்கு தீர்வு, ஆக இறுதியான தீர்வு மரணம். என்னதான் கஷ்டம் கொடுமைகளாக இருந்தாலும் மரணிச்சுட்டா முடிஞ்சு போச்சு, எரிஞ்சு செத்துட்டா முடிஞ்சு போச்சு, சுட்டு கொண்டுட்டா முடிஞ்சு போச்சு, தூக்குல போட்டா முடிஞ்சு போச்சு, வெட்டி கொண்டுட்டா முடிஞ்சு போச்சு, ரிலீஸ். ஆனா மர்மம் அப்படி கிடையாது, நரகம்ங்கிறது அப்படி கிடையாது. நரகத்திற்கு உள்ள போய் விட்டானே ஆனால் செத்துருவோண்டு அவன் நினைச்சாலும் சாவ முடியாது. உடம்பெல்லாம் கருவி போயிடும், ஒண்ணுமில்லாம போயிடும், தோள்கள்லாம் உறிஞ்சு தொங்கிரும். செத்துருவானா? லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவன் அங்க சாவவும் மாட்டான் வாழவும் மாட்டான். வேதனைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பாசையில சொல்றோம், இருபத்தி நாலு மணி நேரம் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். யுகம் யுகமாக வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருக்கும்.
தப்பிக்க முடியாது. அப்ப அங்க நரகத்துல கடந்து புலம்புவானா, நரகத்தினுடைய காவலாளர்கள்ட்ட கேட்பானா, உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடாதா, ஒரே ஒரு நாள் இந்த வேதனையிலிருந்து நாங்கள் தப்பிப்பதற்காக என்று அந்த வானவர்களிடத்துல கேட்கக்கூடிய நேரத்துல அப்ப அந்த வானவர்கள் சொல்வார், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய இறைவனை நோக்கி அழைக்கக்கூடிய அழைப்பாளர் உங்களிடத்துல வரவில்லையா, தூதர்கள் உங்களிடத்துல வரவில்லையா என்று கேட்பார்கள். அவன் ஆமா வந்தாங்க, நீ பதிலளிச்சியா? பதிலளிக்கல, எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது, நீ தானே உங்கள் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய். குற்றவாளிகளுடைய அந்த பிரார்த்தனை வீணாகத்தான் முடியும் நல்லா சொல்றான். ஒண்ணுமே செய்ய என்ன அங்கு கடந்துட்டு என்ன செஞ்சாலும் தப்பிக்க முடியாது. அப்ப அப்படியான ஒரு நரகம், கருகி போச்சு, செத்து போயிருமாட்டா சாக மாட்டோம். சரி, தோல் தான் இல்லாம போயிருச்சே, வேதனையாவது இல்லாம போயிருமா? அந்த உலகத்துல தோல் கரிஞ்சு போயிருச்சுன்னு வைங்களேன், வேதனை இல்லாம இருந்துடலாம். என்ன உடம்பு புண்ணாக ரணமாக இருந்தாலும் வேதனை தெரியாது. நீங்க அப்படி ஆஸ்பத்திரியில சில பேரை பார்த்திருப்பீங்க. ஆனா நரகத்துல அப்படியான ஒரு செய்தி இருக்காண்டா கிடையாது. குல்லமா நலிஜது ஜுலூதுஹும் பத்தல்நாஹு ஜுலூதன் ஹைரஹா லீ எதுக்குள் அதாப். நரகத்துல போட்டு அவர்களை புரட்டப்படக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய தோள்கள் எல்லாம் கருகிவிடும். கருகிவிடும் போது என்னது, பத்தல் நாகம் ஜுலூதன் ஹைரஹா, அவர்களுக்கு நாம வேற ஒரு தோலை போத்துவோம். கருகி ஒண்ணுமில்லாம போயிருச்சாக்க மீண்டும் வேற ஒரு தோல் போத்தப்படும். எதுக்காக நம்ம போத்துறோம்? எதுக்குள் அதாப், அவன் வேதனையை உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. எப்பையெல்லாம் கருவுதோ அப்பையெல்லாம் அடுத்து அடுத்து வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஏன்? அப்பதான் வேதனையை உணர முடியும். தண்ணி கேட்பான், தண்ணி கேட்டா என்ன செய்யப்படும்? உருக்கப்பட்ட செம்பு போன்ற நீர் அவனுக்கு கொடுக்கப்படும். குடிக்க முடியும். மிடர் மிடராக குடித்தாலும் உள்ள அறு தள்ளிரும். படுக்கிறதுக்கு கேட்பான் பாய், தாராளான பாய் விரிக்கப்படும், நெருப்பாலான பாய் விரிக்கப்படும், நெருப்பாலான போர்வைகள் விரிக்கப்படும், முட்செடிகள் உணவாக கொடுக்கப்படும். இதெல்லாம் நரகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகள். அல்லாஹ் ஏன் இவ்வளவு கொடுமைக்காரனா? கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா அவனை தனி கண்ணியமே இருக்கிறது, அவனுக்கு அவனுக்கு தனி மரியாதை இருக்கிறது, அவனுக்கு தனி அந்தஸ்து இருக்கிறது. அவன் கருணையாளன் தான், கிருபையாளன் தான், அருளாளன் தான். ஆனா அவனுடைய அந்த அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்தால், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக வாழ்ந்தோமேயானால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழ்ந்தானேயானால், அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட மறுத்தானேயானால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நாம கொடுக்கிறோமா இல்லையா? ஒரு சின்ன புள்ள தானே சேட்டை பண்ணுங்க அடிச்சிடறோமா இல்லையா? பெத்த புள்ள சேட்டை பண்ணாலும் அடிக்கிறோமா இல்லையா? அட அண்ணன் தம்பிகளை சண்டை வந்து விட்டுறமா குத்துறமா இல்லையா? ஒரு தப்புன்னு தெரியக்கூடிய இடத்துல கண்டிப்புன்னு ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்துல அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறான், இதெல்லாம் நடக்கும், இப்படி இப்படி நீ நடக்க வேண்டும். உன்னை வீணா படைக்கல, விளையாட்டுக்கு படைக்கல, உன் இஷ்டத்திற்கு திரிவதற்காக படைக்கல. கட்டுப்பட்டு வாழ வேண்டும், கட்டுப்பாடோடு வாழ வேண்டும், தடுக்கப்பட்டது விலக வேண்டும், அனுமதிக்கப்பட்டதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டோடு படைக்கப்பட்ட நோக்கமே அதானே. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. அப்ப வணங்கணும், அவனை மட்டுமே வணங்கணும். அல்லாஹ்வையும் வணங்குவேன், அவனையும் வணங்குவேன், இவனையும் வணங்குவேன், சமாதியையும் வணங்குவேன், செத்து போனவனையும் வணங்குவேன், சிலையும் வணங்குவேன், சூரியனையும் வணங்குவேன், சந்திரன், இது வணக்கம் இல்லை.
இது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனை மட்டுமே வணங்க வேண்டும், தனித்தவனாக அவனை வணங்க வேண்டும். அப்ப இப்படி நம்ம வாழ்ந்தோமே ஆனால் தான் மறுமையில வெற்றி அடைய முடியும். இந்த உலகத்துல அடுத்த மாசம் குளிரா போயிடும், அடுத்த மாசம் இந்த கத்திரி வெயிலும் பாங்க, அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறேன் ஓரளவுக்கு நார்மலா போயிடும். அடுத்த ரெண்டு மாசம் அப்புறம் கடுமையான குளிரா வந்துடும், போர்வையை தூக்குடா ஜாக்கெட்டை போடுறோம், அப்படி போயிடும் நம்ம. இது கிளைமேட் மாறி மாறி வந்து வச- வசந்த காலம் கோடை காலம் மாறி மாறி வரும். ஒரு மாசம் பத்து நாள் அதை தாண்டி என்ன செஞ்சிடும் அப்படியே மாறிடும். அப்புறம் நார்மலா வந்துடும், நம்ம உடம்பும் பழகிரும். அங்க பழகாது, பழகி கொள்ள முடியாது. வேதனைகளை அனுபவித்துக் கொண்டு உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படியான ஒரு மறுமையை நம்ம என்ன செய்யணும், அஞ்ச வேண்டும். அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கை, நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அதனுடைய எரிபொருள்கள் வக்கூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, கெட்ட மனிதர்களும் கற்களும் தான் அதனுடைய நெருப்புகள்ங்கிறான், அதனுடைய விறகுகள் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம விறகு எரிப்பதற்கு என்ன விறக பயன் நெருப்பு எரிப்பதற்கு விறகை பயன்படுத்துறோம், அதிகபட்சமா கேஸை பயன்படுத்துறோம். இன்னும் என்னென்ன இருக்குதோ தெரியல. எங்கேயாவது கல்லை கொண்டு யாராவது விறகு நெருப்பு மூட்டி இருக்கிறாங்களா? மலை பாறைகளை கொண்டு நெருப்பு மூட்டி இருக்கிறாங்களா? மலம் கற்களை கற்களை கொண்டு நெருப்பு மூட்டி இருக்கிறாங்களா? மூட்டல, அதுல மூட்டப்பட்டுட்டா அவ்வளவுதான் முடிஞ்சு. அது எவ்வளவு கடுமையாக இருக்கும். அதனாலதான் அறுபத்தி ஒன்பது மடங்கு. அப்ப இதை என்ன செய்யணும், நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த நரகத்தினுடைய கோரத்திலிருந்து அந்த கொடுமையிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெற வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு சந்தர்ப்பங்கள்லையும் பொழுதனேக்கும் கேட்ட துவாக்கள் இது ஒண்ணு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதம் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனதம் வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்திலேயும் நல்லதை தா, மறுமையிலையும் நல்லதா தா, நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து, உன்னுடைய அருளால் தான் நாங்க பாதுகாப்பு பெற முடியும், நீ எங்களை பாதுகாத்துரு என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க. குர்ஆனிலே அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை சொல்லி தரான். ரசூலுல்லாஹும் அதிகம் அதிகமா கேட்ட பிரார்த்தனை நீங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி நினைக்கிறேன். இந்த செய்தியை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதம் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனதம் வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், எங்களை நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துரு. அதனுடைய வாடையை கூட, அதனுடைய என்னது அந்த அனலை கூட நாங்க உணராத வகையில அதன் பக்கம் போ பார்க்காம போக முடியாது. நரகத்தை பார்த்துட்டு தான் சொர்க்கத்துக்கு போகணும். அப்பதான் சொர்க்கம்ங்கிறது இன்பமா இருக்கும். அது தனியா பேச வேண்டியது. ஆனாலும் அதுல நாங்க நுழைந்து விடாமல், அதுல விழுந்து விடாமல், அதனுடைய அந்த ஒரு என்னது ஒரு பிளம்பு எங்கள் மீது பட்டு விடாமல் நீ எங்களை பாதுகாத்து அல்லாண்டு அடிக்கடி கேளுங்க. இந்த உலகத்தை பயனுள்ளதா குர்ஆன் சுன்னாவை சரியான முறையில் விளங்கி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.